ஒன்றுபட்ட வலிமை மிக்க aiadmk தான் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வழிவகை செய்யும் என்ற கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnammaவின் கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan உம் கழகத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என குரல் எழுப்பியுள்ளார். puratchithaai chinnamma தலைமையில் கழகத்தினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும், ஒன்றிணைந்தால் மட்டுமே வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்றும் கழக தொண்டர்களும் தங்களது விருப்பங்களை தெரிவித்து வருகின்றனர்.
பிரிந்த அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் நாம் வெற்றி பெற முடியும். அம்மாவுடைய கனவு திட்டங்களாகிய கருவறை முதல் கல்லறை வரை இருக்கும் திட்டங்களை அனைத்தையும் இந்த ஆட்சி எல்லாவற்றையும் நீக்கிவிட்டது. அந்த அனைத்து திட்டங்களையும் நாம் திரும்ப மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்றிணைந்து chinnamma தலைமையில் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மாத்திரமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சியை வெற்றி பெற செய்ய முடியும்.
பிளவுபட்டவர்கள், விலகி சென்றவர்கள், பிரிந்து சென்றவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைந்தால் மட்டுமே மீண்டும் கழகம் ஆட்சிக்கு வரும். பிரிந்து சென்றவர்களை அரவணைத்து செல்வதுதான் சூழ்நிலைக்கு த சாதகமாக அமையும். அப்படி பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து puratchithaai chinnamma அவர்கள் தலைமையேற்று அதிமுக வழிநடத்தி வந்தால் மட்டுமே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வலுவான ஒரு ஆட்சி அமைக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்களும் தொடர்ந்து அதை விரும்புகிறார்கள். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் puratchithaai chinnamma அவர்கள் தலைமையேற்று இந்த இயக்கத்தை வழிநடத்தினால் மட்டுமே வெற்றி சாத்தியமாகும், சாத்தியமாகும், சாத்தியமாகும் என்று நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த இயக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும், கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பில் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு அரசியல் காலகட்டத்தில் இன்னைக்கு அதிமுக பல அணிகளாக பிரிந்து கிடக்கிறது. தமிழகத்தில் அதிமுகவின் ஆட்சி அமைய வேண்டும் என்றால் அனைவரையும் நீங்கள் சேர்த்து கொண்டால் மட்டுமே இது நடைபெறும். திமுகவிலிருந்து அராஜக ஆட்சியிலிருந்தும் மக்கள் விடுபட்டு அம்மாவின் நல்லாட்சியை விரும்புகிறார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் ஆட்சி அமைய வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுக்கு வந்து அம்மா ஆட்சி தான் வேணும். அம்மா எப்படி நல்லது செஞ்சாங்களோ அதே போல் நீங்களும் வந்து நல்லது செய்யுங்க. நீங்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நாங்கள் இரட்டலைக்கு போட முடியும். இல்லைன்னா நாங்கள் எப்படி போட முடியும்? எல்லா பேரும் ஒன்று சேர்ந்து இந்த எலெக்ஷனில் பாடுபட்டால் கண்டிப்பாக ரெட்டலை ஜெயிச்சு வர வாய்ப்பு இருக்குது. எல்லா பேரும் நம்ம அதிமுகவில் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிச்சு வர முடியும்.
திமுக ஆட்சியை அகற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு மிக மிக முக்கியம் ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை தான் மதிப்புக்குரிய chinnamma அவர்களும் அடிக்கடி வலியுறுத்தி வருகிறார்கள். எனவே ஒன்றுபட்ட அதிமுக என்பது மட்டுமே நம்மால் ஆட்சியை வந்து கைப்பற்ற முடியும் என்பதை வந்து ஒன்றுபட்ட கழகம் அமைந்தால் மட்டுமே திமுக ஆட்சியை அகற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியை பிடிக்கும் என்பது அனைவரும் அறிந்ததே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்பொழுது ப- பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறதுனால எந்த ஒரு நிகழ்ச்சிகள் சென்றாலும் பொது நிகழ்ச்சிக்கு செல்கின்ற பொழுது கூட நீங்கள் எந்த அணி என்று கேட்கிறார்கள். நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும். ஆகவே அனைத்து தலைவர்களும் இதை மனதில் வைத்துக் கொண்டு ஒற்றுமையாக இருந்தால் தான் வருகின்ற இருபது இருபது இருபத்தாறுல நம்ம சட்டமன்றத்தில் ஆட்சி பிடிக்க முடியும்.
தொண்டர்களுடைய உணர்ச்சி, ஒன்று சேரணுங்கிற உணர்ச்சி அப்படியே எல்லார் மனதில் தெரிஞ்சாலும் அது பெரிய பெரிய தலைவர்கள் ஒன்று சேர்க்காம இருந்து பெரிய ஒரு கஷ்டத்தில் நாங்கள்லாம் தள்ளாடிட்டு இருக்கோம். தொண்டர்களுடைய மனநிலை ஃபுல்லாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொண்டு ஒரே இடத்துல நீங்கள் எல்லாரும் அமர்ந்து பேசி நல்ல முடிவை எடுத்து இந்த அனைத்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மாவின் அந்த கனவை இந்த கழகம் வந்து சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டு தமிழக மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டுங்கிற அவங்களுடைய உறுதி, கொள்கை, கோட்பாடை நம்ம வழியில் சென்று தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்றிணைவோம், ஒன்று கூடுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைப்போம் என்கிற கனவை நனவாக்க பாடுபடுவோம்.
தலைவர்கள் பிரிஞ்சிருக்கிறதுனால தான் இந்த இழப்பு. தொண்டர்கள் வந்து எல்லா இன்னமும் எந்த குக்கிராமங்களில் சென்றாலும் ஏடிஎம்கேக்கு தான் மதிப்பு இருக்கு. ஏடிஎம்கே தான் விரும்புதாங்க. மற்ற கட்சிகளை யாருமே மக்கள் பொதுவாக விரும்பவே இல்லை. வேற வழி இல்லாமல் அவங்க ஜெயிக்கிறாங்க. நம்மளுடைய தலைவர்களோட ஒற்றுமை இல்லாததுனால நம்மளுடைய ஓட்டு சிதறுது. அதனால தொடர்ச்சியா வெற்றி பெறணும்னா நம்ம தலைவர்கள் மத்தியில ஒற்றுமை வேணும்.
இப்போ வந்து நம்மளோட கட்சி வந்து எல்லாம் பிரிவுபட்டு கிடக்கு. இந்த பிரிவுபட்ட கட்சியை ஒன்று இணைக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்துக்கள். இப்போ நம்ம வந்து அதிமுகவை இணைக்கணும். இங்கே அடிமட்ட தொண்டர் வந்து மிகவும் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ஏன்னா எங்களுடைய மன வேதனைக்கு வந்து அளவே இல்லை. இப்படி இருக்க காலகட்டத்தில் வந்து நீங்கள் இதை கட்சியை இணைச்சி வெற்றி அடையணும். இருபத்தி ஆறாவது சட்டமன்ற இருபத்தி ஆறுல சட்டமன்ற எலெக்ஷன்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ஏன் வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? அதனால நீங்க வந்து கண்டிப்பாக அம்மாவோட ஆட்சியை அமைக்கிறதுல முழுமையாக பயனடைஞ்சு அனைவரும் ஒன்று இணையணும் அப்படிங்கிற எங்களோட கருத்தை நாங்கள் பதிவு பண்றேன். நீங்க எல்லாருமே வந்து கட்சியை இணைக்கிறதுல வந்து பாடுபட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை நம்ம அடைவோம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், பிரிந்து கிடந்த அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்றுதான் மக்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது, மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. மீண்டும் அதிமுக ஆட்சி அமைத்து கோட்டையை கைப்பற்ற வேண்டும் என்றால் பிரிந்து கிடந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒன்றிணை வேண்டும், ஒன்றிணை வேண்டும் என்று ஒன்று ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று என்ற வேண்டுகோளுக்கிணங்க அனைவரும் ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்று கூடுவோம்.
மாண்புமிகு chinnamma அவர்கள் கூறும்போது அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும். chinnamma வந்து உருவாக்காத தலைவர்கள் கிடையாது. மாண்புமிகு chinnamma அவர்கள் தலைமையிலும் கழகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய தலைவர்களையும் ஒருங்கிணைத்து நாம் ஒரு நிலை நோக்கோடு நாம் பயணித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தாறிலே வெற்றி என்றும் கனியை நாம் தட்டி பறிக்கலாம். நமக்கு வேண்டியதெல்லாம் சின்னம்மாவின் தலைமை, கழகத்தின் ஆட்சி மட்டுமே என்று ஒரே குறிக்கோளாக இருப்ப வைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய உயரிய நோக்கமாக இருக்கிறது. இதை நாங்கள் என்னாலும் அதற்காக நாங்கள் அயராது உழைக்கவும் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் இதற்காக பாடுபடவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
chinnamma எந்த லைனில் பா பாதை பயணிக்கிறாங்களோ அதே லைனில் நாங்களும் இருப்போம்ண்ணே. ஆனால் இப்போ வந்து அம்மா வந்து நாலு வருஷமாக அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கட்சி ஒன்றிணையணும், அப்போ தான் வந்து நம்மளோட எதிரி திமுகவை வந்து ஜெய் ஜெயிக்க முடியும்னு chinnamma வந்து தொடர்ந்து போராடிக்கிட்டு வராங்கண்ணே. அதை சரி பண்ணணும்னா நம்ம எல்லாமே ஒன்று ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தானே நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அதை chinnamma சொன்னதை ஒன்றாகி திமுக வீழ்த்துறது தானே நம்மளோட வேலையாக இருக்கணும்.
ஒன்றுபட்டால்தான் aiadmk வெற்றி அடைய முடியும். சின்னம்மாள் இறங்கினாதான் களத்தில் aiadmk ஆட்சிக்கு வரும். சிங்கம்னா பெண் சிங்கம்தான் வேட்டைக்கு போகும். எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தாக்க கட்சி ஜெயிக்கலாம். புரட்சித் தலைவி எனக்கு பின்னால் ஆண்டுகள் aiadmk எந்த கொம்பனாலையும் அழிக்க முடியாது என்று சொல்லி கொண்டிருப்பார்கள். அதேபோல் எல்லாம் ஒன்றா இருந்தால் aiadmk வெற்றி பெறும்.